மார்கழி மாதம் தொடங்கியுள்ள நிலையில் உதகையில் உறைபனி பொழிய தொடங்கியுள்ளது. தலைக்குந்தா பகுதியில் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதால் மினி காஷ்மீர் போல உதகை காட்சியளிக்கிறது.
மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் உதகையில் நவம்பர் முதல் பிப்ரவரி மாதம் இறுதி வரை உறை பனிப்பொழிவு காணப்படும். குறிப்பாக நவம்பர் மாதம் துவக்கத்தில் நீர்ப்பனி ஆரம்பித்து படிப்படியாக உறைபனி பொழிய துவங்கும். ஆனால் இந்த ஆண்டு தொடர் மழை காரணத்தால் பனிப்பொழிவு தாமதமாக துவங்கியது. இதனால் பகல் நேரங்களில் கடும் வெயிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கடும் குளிரும் நிலவியது. இந்த நிலையில் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் கடும் உறைபனி படிந்து காணப்பட்டது. உறைபனி காரணமாக உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் புல்வெளிகள் மீதிருக்கும் நீர்த்துளிகள் உறைந்து பனிக்கட்டியாக காணப்பட்டது. குறிப்பாக உதகை நகர், Thalaikunda, H P F, Kanthal, finger post உள்ளிட்ட பகுதிகளில் உறைபனி பச்சை புல்வெளிகளில் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல காணப்பட்டது.
நவம்பரில் கொட்ட வேண்டிய பனிங்க இந்த மழை காலம்னால தள்ளி போய் இன்றைக்கி தான் முதல் நாளாக கொட்டுதுங்க. பயங்கரம், எங்கே பாரு வெள்ளை வெள்ளையாக இருக்குதுங்க. இந்த டூரிஸ்ட்டுங்க வரவங்களுக்கு நல்ல ஒரு காஷ்மீர் மாதிரி ஒரு இடங்க இது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஆனால் பயங்கர கோல்டுங்க. பாருங்கள், எங்கே பாருங்கள், வீட்டு மேலே, கார் மேலே, எல்லா இடத்துலையும் கொட்டி இருக்குது. நீங்களே பாருங்கள் எல்லா இடத்துலையும். நாங்கள் மாலை போட்டதுனால காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கோயிலுக்கு வரணுங்க. நான் வந்து தான் ஆகணுங்க, இந்த பனியினாலும் சரி காற்றுனாலும் சரி.
சாலைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களின் மீது ஒரு அங்குலத்திற்கு உறைபனி காணப்பட உதகை சமவெளி மினி காஷ்மீரை போல காட்சியளித்தது. உதகையில் நிலவும் கடும் குளிர் அடுத்து வரும் நாளில் மேலும் அதிகரிக்கும் என்றும் பனிப்பொழிவு தொடர்ந்து அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இங்கே அதிகமாக பனி விழுந்துருக்குங்க. நவம்பர் மாதத்துல எப்பவுமே பனி விழுவும். இப்போ டிசம்பர் மாதம் விழுந்திருக்கு. அதனால அன்றாட வாழ்க்கைக்கு நாங்கள் போக முடியறதில்ல. எங்கே பார்த்தாலும் பனி விழுந்துருக்கு. வண்டி மேலெல்லாம் பனியாக இருக்குங்க. அதனால வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுறோம்.
உதகை நகரில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஏழு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸும் தலைகுந்தா பகுதியில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகிய போதும் உறைபனியை கண்டுகளித்தவாறே சுற்றுலா பயணிகள் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து செல்கின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக உதகை செய்தியாளர் சிவக்குமார்.